நிப்பாட்டினா
எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க, நம்மளை போன்ற பிள்ளைகள் தான் எம்பி ஆகணும். எல்லார்ட்டையும் தெருவில் சொல்லுங்க. மகிழ்ச்சி. என்ன நடந்து வரும்போது உங்க ஊரினுடைய என்ட்ரன்ஸ்ல வரும்போது பாத்தீங்கன்னா டேய் என்ன ஒரு மக்கள் திரளான கூட்டம். சீர்காழியே அங்கதான் இருக்கும் போல இருக்கு. தெருவுக்கு தெரு சாராய கடை திறந்து வச்சுட்டு அவங்களுக்கு ஓட்டை போட்டுட்டு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா காசு கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு இந்த குப்பை கடைங்க எப்ப பார்த்தாலும் கொளுத்தி விட்டுறாங்க. அந்த புகையை அனுபவிச்சுக்கிட்டு நல்லா இருக்குல்ல இந்த வாழ்க்கை. தெருவுக்கு தெரு ஒரு சார் வந்துடுறாரு, சாணி தெளிக்கிறதுக்கு முன்னாடியே சார் வந்துடுவாரு. குழுவில் ஒரு ஏழு லோனை வாங்கிட்டு படிக்க வைக்க லோனு, கல்யாணத்துக்கு லோனு, காது குத்த லோனு, கருமாதிக்கும் லோன் தான். அதை வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இப்படியே வாழணும்னு எத்தனை காலத்துக்கு இப்படியே இருக்கீங்க? எத்தனை காலத்து? சரி, உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? உங்க பிள்ளைகளுக்கு இதே தான் கொடுத்துட்டு போக போறீங்களா? நீங்க இந்த நிக்குது இல்லம்மா, எல்லா கட்சிகளுக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்க. திமுகவுக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்க, ஆட்சிக்கு வந்துட்டாங்க. என்ன நடந்தது? மாறல. அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்க, ஆட்சிக்கு வந்தாங்க, என்ன நடந்துச்சு? ஒன்னும் மாறல. காங்கிரஸையும் வெளில வச்சிருக்கீங்க, ஏழு முறை காங்கிரஸ் ஜெயிக்க வச்சிருக்கீங்க, என்ன நடந்தது? ஒன்னும் மாறல. மாம்பழம் நின்னுச்சு, எல்லாம் ஜெயிச்சு வந்தாங்க தான். ஏதாச்சும் ஒரே ஒரு கிராமத்தையாவது குடிசைகளே இல்லாத பகுதியை அந்த அஞ்சு ஆண்டுல மாத்தி காட்டியிருக்காங்களா? இல்லம்மா. ஏன்னா இவங்க யாரும் மக்களுக்காக வந்தவர்கள் இல்லை. இவர்கள் எல்லாம் பணத்திற்காக, அதிகாரத்திற்காக, அந்த மக்களுடைய மொத்த பணத்தையும் சுரண்டி அவங்களுடைய வாழ்நாள் தலைமுறைக்கும் சேர்த்து வைப்பதற்காக வந்தவர்கள். ஆனா உங்கள் வீட்டு பிள்ளைகள் அப்படி இல்லை. நாங்க அரசியல்வாதிகளே இல்லை, ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற மாபெரும் புரட்சியாளர்கள். அதனாலதான் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேர்மையான முறையில தேர்தலில் போட்டியிடக்கூடிய ஒரே கட்சி தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா அதே போன்று நாற்பது தொகுதிகளிலும் ஒரே சின்னத்தில் போட்டியிடக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரே கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா பன்னெண்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த இந்த தொகுதியில ஒரு சின்னம், அந்த தொகுதியில ஒரு சின்னம் அப்படி இல்லை. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி. நீங்க கையை வச்சீங்கன்னா அந்த பொத்தான்ல நாங்க இரண்டாவது முதல் கட்சியாக வந்துருவோம். இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில ஓட்டுக்கு பணம் கொடுக்காது நேர்மையான முறையில் நின்ற ஒரு சாதாரண குடும்பத்து பிள்ளையும் நாடாளுமன்றத்துக்கு போக முடியும் என்ற மாபெரும் அரசியல் மாற்றத்தை உருவாக்கணும்னா நீங்க மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க.
ஏன்னா நான் உங்களை போன்ற ஒரு குடும்பத்திலேருந்து வந்தேன். இந்த சீர்காழியில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் எனக்கு தெரியும். அக்கா சுதாவுக்கு தெரியுமா? அண்ணன் பாபு அவர்களுக்கு தெரியுமா? இன்னும் சொல்ல போனால் இந்த காங்கிரஸ் கட்சி இருக்கு பாருங்க, அது தமிழ் மக்களை கொலை உண்ட கட்சி, ஒரு கொலைகார கட்சி. அது காவிரியில நமக்கு தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற தடுக்கிற கட்சி காங்கிரஸ் கட்சி தான். தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற கட்சி காங்கிரஸ் தான். அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு பலத்தை சேர்க்க போறீங்களா? நம்ம நம்மளை தாக்குகின்ற விரோதிக்கு இன்னும் கூடுதல் பலத்தை கொடுக்க போறீங்களா? அதிகாரத்தை கொடுக்க போறீங்களா? நம் இனத்தை ஈழத்துல கொண்டொழித்த கட்சி காங்கிரஸ். அதே போன்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பத்தாண்டு காலம் ஆட்சியில இருந்தாங்க அம்மையார் ஜெயலலிதா, அதுக்கு பிறகு எடப்பாடின்னு பத்தாண்டு காலம் என்ன மாறுச்சு நம்ம வாழ்க்கை? கடன் தான், இன்னும் அது அதே குடும்பம் தான், அதே வீடு தான், வேற ஒண்ணும் மாறல. ஓட்டுக்கு அவங்க கொடுக்கிற காசு எப்படி உங்களுடைய வாழ்நாளை தீர்மானிக்கும்? ஐநூறு ரூபா காசு அஞ்சு வருஷத்துல என்னவாக மாறும்? ஒண்ணுமே இருக்காது. ஒரே ஒரு முறை சிந்திச்சு ஓட்டு போடுங்க. உங்க வீட்டு பிள்ளை, எனக்கு சொந்த ஊர் தான் இருக்கிற திருமுல்லைவாசல், நீங்க எப்பனாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். இந்த இந்த பகுதியில வாழ்ந்த பிள்ளை நான், இதே சீர்காழில தான் படிச்சேன், வளர்ந்தேன். மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. ஒரு மாபெரும் அரசியல் புரட்சி இந்த மண்ணிலிருந்து தொடங்கட்டும். பாராளுமன்றத்துல போய் விவசாய பெருங்குடி மக்களுக்காக, பெண்களுக்கான வேலை வாய்ப்புக்காக, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்காக பேசுவதற்காக ஒரு குரல் போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களிலிருந்து உங்களுக்காக வந்த உங்கள் வீட்டு பிள்ளை காளியம்மாளாகிய எனக்கு மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில அஞ்சாவது இடத்துல இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிங்க, கடந்த ஐந்தாண்டு காலத்துல நமக்கு என்ன நடந்ததுன்னு. அப்புறம் அஞ்சாம் நம்பர் அழுத்துங்க. அடுத்த ஐந்தாண்டு காலம் உங்கள் வாழ்வு செழிக்க நாங்கள் உறுதி அளிக்கிறோம். மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஒரு எறும்பு சர்க்கரையை வந்து தின்னுட்டுனா, கொஞ்சோண்டு தின்னுடுச்சுன்னா அந்த எறும்பை எப்படி மருந்து போட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு நம்ம மூளை யோசிக்குது. எழுபது ஆண்டு காலமாக இந்த திராவிட தேசிய பன்றிகள் நம்ம வாக்க சுரண்டி, உழைப்ப சுரண்டி, நம்முடைய ரத்தத்தை ஓநாய்கள் போல நக்கி குடித்து நம்மளை இந்த நிலைமைக்கு வச்சிருக்கிறான். ஆனாலும் நம்ம அதே கை, அதே சூரிய, அதே ரெட்டலை. அவன் ஆனா தின்னு கொழுத்து பெரிய பெரிய முதலாளியா இருக்கான். நாம அதே குழு பணம் கட்டிக்கிட்டு பக்கத்து வீட்டுல கடனை வாங்கிக்கிட்டு அதே நிலையில இருக்கோம். உங்களை நம்பிதான் இந்த அரசியல் களத்துல வந்து நிக்கிறோம். மற்ற வேட்பாளர் மாதிரி எந்த ஒரு பின்புலமும் அக்காக்கு கிடையாது, பெரிய பணக்காரங்க கிடையாது. ஆனா கருத்தியலா, வாழ்வியல், சூழியல், பொருளியல் எல்லாவற்றிலையும் சிறந்தவங்க. நான்கு வேட்பாளர் விட்டு பேச சொன்னீங்க அப்படின்னா நான்கு வேட்பாளர்கள்ல மூணு பேருக்கு ஒண்ணும் தெரியாது.
பேசவே தெரியாது. அண்ணன் பாபு அவர்கள் இப்பதான் வந்திருக்கிறாரு, அந்த வண்டி மேல ஏறி இருக்கிறாரு. கும்மிடி பூண்டில இருந்து ஒரு அக்கா அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு மாசம் ஷோ காட்டிட்டு அழைச்சிட்டு போயிடுவாங்க மறுபடியும். பதினஞ்சு ஆண்டு காலமாக இந்த அரசியல் களத்தில் நமக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் நமது அக்கா காளியம்மாள் அவர்கள். ஒரு முறை சிந்திங்க, சிந்திச்சு வாக்களிங்க. வழி தாங்கி நிக்கிறோம். இந்த ஒளி வாங்கி சின்னத்துல ஒரு முறை வாக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்க. நமது சின்னம் மைக். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.